நடக்கிற இந்த பாரம்பரிய உணவு திருவிழால முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த அடுப்பங்கரை செட்டப் பாருங்க. இதுல முழுக்க முழுக்க வெண்கல பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள், காப்பர் இந்த பாத்திரங்கள் மட்டும்தான் இருக்குது. இது எல்லாமே பாரம்பரிய பாத்திரங்கள். இது பார்த்தீங்கன்னா யாரு இதை ஒவ்வொரு டைமும் இங்க வந்து இந்த செட்டப்பவே பண்ணிட்டு இருக்கிறாரு நம்ம அமீர் பாய் தாங்க. அவர் தான் நமக்கு வந்து இங்க நிறைய சப்போர்ட் பண்றவரும் கூட. அவருடைய பாத்திரங்கள் தாங்க இங்க இருக்கிறது ஃபுல்லா கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இந்த கலெக்ஷன்ஸ்ல இந்த விளக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இரநூறு ஆண்டு பழமையானதும் இருக்குது, நூறு வருஷம் பழமையானதும் இருக்குது. இந்த பொருட்கள்லாம் பொதுவாகவே இங்க இருக்கிற மக்கள் நிறைய பேர் அவங்க வீடுகள்ல பயன்படுத்த தான் செய்யறாங்களாம். அவங்க கிராமப்புறங்கள்ல இன்னுமே தொடர்ந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
આવું સ્ટેજ ઉપર આવો એટલે અમુક લોકો હસવા માંડે.
அவங்க வீட்டுல இதை தொடர்ந்து பயன்படுத்திட்டே இருக்கிற பாத்திரங்களே இதுல நிறைய இருக்குங்க.
પ્રેમથી હસતા હસતા આવો.
இந்த செட்டப் பார்த்தீங்கன்னா மண்ணுல மொழுகி இருப்பாங்க.
અચ્છા, તમે લોકો બધાને કંઈક સરસ સરસ ગમ્યું હશે ને?
கல்லை வச்சு கல்லை வச்சு பூசி மண்ணுல மொழுகி இருக்கிறாங்க.
મજા આવતી હશે અને આજે બી ગમે તમે સ્વસ્થ લાગતા હશો કે હા, પેટમાં કંઈક એવું ભાર નથી પડ્યો.
இதை அவரே தான் செய்யறாரு. இதை செய்யறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நேரம் எட்டு டு ஒன்பது மணி நேரம் அவர் எடுத்துக்கிட்டாருங்க. ஸோ இந்த இது ஃபுல்லாவே அவர் தான் செஞ்சிருக்கிறாரு.
તો જેમ આપણે અહીંયા બધી ગમે અને તોય આપણું આમ પેટમાં ભાર ના લાગતો, એવું સ્વસ્થ લાગતું હોય ને, એવું સ્વસ્થ અમદાવાદ આપણે કેવી રીતે કરવું ને એની ઉપર તમારા યોગેન્દ્રભાઈ છે, એ કંઈક વાત કરશે પંદર વીસ મિનિટ કે આપણું અમદાવાદને સ્વસ્થ અમદાવાદ કેવી રીતે કરવું.
இங்க பாத்தீங்கன்னா மோர் கடையிற மத்து, மோர் வந்து வைக்கக்கூடிய பானை, இதுவும் ரொம்ப ஆண்டுகால பழமையானது தான். ஸோ இந்த மோர் தெரிச்சு விழாம இருக்கிறதுக்காக இந்த மத்தை வந்து வச்சு இந்த க்ளோசர் வந்து வச்சிருக்காங்க, இந்த மூடி மாதிரி வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல கயிறு போட்டு இங்க பக்கத்துல இருக்கிறதுலயோ இல்லை மேல இருந்து ஹேங்கிங்ல தொங்க விடுற மாதிரி கயிறு போட்டு இதை வந்து இழுப்பாங்க.
હું સ્વચ્છતાની વાત કરીશ, એ તો ગાંધીજીની દોઢસોમાં સરકારે કહ્યું આપણે સ્વચ્છ અમદાવાદ કરીએ છીએ, એટલે પગ ફેરો પેલા ફેરવા અને ચણા વગેરે બધું કરીને આમ ધૂળ જ ના આવે એવું કરવાના છે એ લોકો.
அந்த மாதிரி இந்த மத்து பண்றது. ஸோ இதை ஹோல்டு பண்றதுக்கு கீழே இப்போதைக்கு டயர் வச்சு வச்சிருக்கிறாங்க. ஸோ இதுல வந்து நிறைய இருக்குங்க அந்த மாதிரி பாத்திரங்கள்.
હું સ્વસ્થ અમદાવાદની વાત તો યોગેન્દ્રભાઈ આવો આપ અને સરસ મજાની વાત અમને બધાને કરો અને ઘરે લઈને જઈએ વાત અને સ્વસ્થ અમે પણ થઈએ.
சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாமே இருக்கும். இந்த மேல இருக்கிற டப்பாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சைஸ்ல இருந்து பெரிய டப்பா வரைக்கும் இருக்குங்க. ஸோ ஒரு இருபத்தஞ்சு கிலோ பிடிக்கிற கெப்பாசிட்டி உள்ள அளவுக்குமே இருக்குது.
આવો.
நூறு கிராம் பிடிக்கிறதுல இருந்தும் இருக்குதுங்க பாத்திரங்கள்.
Thank you, thank you Mirbhai.
மூடி போட்டது இருக்குது, அடுக்கு பாத்திரங்கள் இருக்கு, ஒண்ணுக்குள்ள ஒண்ணு வச்சு எல்லாம் பண்ணக்கூடிய வகையிலயும் இது இருக்குங்க.
થોડાક ટાઈમ પહેલા છે ને ઝાયડસ હોસ્પિટલ.